இப்போ எட்டு பேர் பிடிச்சிட்டாங்க, எட்டு பேர் மேலே வழக்கு போட்டோம், இவங்க தான் குற்றவாளிங்கன்னு எப்படியாவது சொல்லி ஒத்துக்க வச்சுட்டு உண்மையான குற்றவாளி இருக்காங்க பாருங்க, அவனை காப்பாற்றுற வேலையை இன்று இல்லை அன்றே திராவிட மாடல் செஞ்சிருக்கு. ஒரு தேசிய கட்சி எப்படி பாரதிய ஜனதா கட்சி தேசிய கட்சியோ அதுபோல பகுஜன் சமாஜ் பார்ட்டியும் தொடக்க காலத்தில் தேர்தல் கமிஷனில் முதல் பேரே Congress உக்கு மேலே பகுஜன் சமாஜ் பார்ட்டி தான் இருக்கும். அப்போனா பட்டியல் சமூகத்தில் இருக்கிற ஒரு தலைவர் அவர் செத்து போகணும்னு இவங்க விரும்பினாங்களா? ஆளுக்கு ஏற்ற மாதிரி சட்டம் மாறுதா? ஆளுக்கு ஏற்ற மாதிரி அதிகாரம் தரப்படுதா? ரோட்டில் ஒருத்தவன் ஒரு நாயை கல் எடுத்து அடிச்சிட்ட உடனே அவன் மேலே எவ்வளோ பொதுமக்களே சேர்ந்துக்கிறாங்க. வாயிலா ஜீவனை எப்படி அடிப்பான்னு மனுஷனை துடிக்க துடிக்க பதற பதற நெஞ்சு பதறுதுங்க. அப்போ முதல்வருக்கு விவரம் தெரியலன்னா, முதல்வருக்கு ஆளுமை இல்லை, ஆளுமை திறன் இல்லை அப்படின்னா பதவியை ராஜினாமா பண்ணிட்டு போகணும்ல.
ம் எல்லா கட்சி தலைவர்களும் அதை தான் சொல்கிறாங்க, ஸ்டாலின் ரிசைன் பண்ணிட்டு போகணும் அப்படின்னு.
அதுதாங்க, அவர் ஒரு பொம்மையா இருந்து என்ன யாருக்கு பிரயோஜனம்? ஏழை எளிய மக்களை தொண்டையில் மிதிச்சு இந்த அதிகாரத்தை பெற்றிருக்கிறார்கள்.
Ilayabharatham நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் தமிழர் சேனை நிறுவனர் எரிமலை ராமச்சந்திரன் அவர்கள். வரவேற்போம். ஐயா வணக்கம். ஐயா, ஸ்டாலின் அவர்கள் பதவியேற்றதிலிருந்தே பல பிரச்சனைகளை சந்தித்து வந்துட்டு இருக்காரு.
வணக்கம்.
முக்கியமாக அவருக்கு கீழே இருக்கக்கூடிய சட்டம் ஒழுங்கு அப்படின்றது சந்திச்சிரிச்சுக்கிட்டே இருக்குது. ஓகேங்களா? போன வாரம் பார்த்தீங்க அப்படின்னா அதிமுக ஒரு பிரமுகர் படுகொலை செய்யப்படுறாரு. இந்த வாரம் பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கே தெரியும் எவ்வளோ பெரிய படுகொலை நடந்திருக்கு அப்படின்ட்டு. அதை பற்றி உங்கள் கருத்து என்ன?
ஒரு சிம்பிளாக ஒரு வரியில் சொல்லணும்னா, தமிழ்நாட்டுக்கு போராத காலம் செயல்திறன் அற்ற ஒரு முதல்வரை தேர்ந்தெடுத்தது. அதனால தான் இந்த நாடு, தமிழ்நாடு இப்படி முடங்கி போயிருக்கு, பல்வேறு இன்னல்களை சந்தித்து கொண்டிருக்கு. கொலைகளுக்கெல்லாம் மூலம்னு ஒன்று இருக்கும். ஒரு ஒரு கொலைன்னா இங்கே நிறைய எனக்கு தெரிஞ்சு நிறைய எனக்கு நிறைய உச்ச காவல்துறை அதிகாரிகள்லாம் எனக்கு நிறைய பழக்கம் இருந்தாங்க, இப்போ இருக்கிறாங்க. உளவுத்துறையில் இருக்கிற இப்போ குறிப்பாக எஸ்பிசிஐடியாக இருக்கட்டும், ஐஏஎஸ் ஆகட்டும், ஒரு ஒரு செயல் நடப்பதற்கு முன்னாடியே இப்படி இந்த ஊரில் இப்படி ஒன்று நடக்க போகுது அப்படின்னு ஒரு தகவல் கொடுப்பாங்க முதல்வருக்கு, அதிகாரிக்கு கொடுப்பாங்க. முதல்வருக்கு அந்த செய்தி போகும். அந்த செய்தியை பார்த்துட்டு இதை தடுக்கிறதுக்கு உண்டான ஆணையை முதல்வர் சொல்லணும். இல்லை அது என்னவோ பார்த்து அதை தடுத்துருங்க அப்படின்னு சொல்லணும். நேர்மையான அதிகாரிகள் இருக்கிறாங்க ஒரு சிலரை தவிர. ஆனால் அப்படி ஒரு தகவல் இந்த மரணத்தில் இருக்கா? இவர் சாதாரண ஆள் இல்லை, ஒரு தேசிய கட்சி. எப்படி பாரதிய ஜனதா கட்சி தேசிய கட்சியோ அதுபோல பகுஜன் சமாஜ் பார்ட்டியும் தொடக்க காலத்தில் தேர்தல் கமிஷனில் முதல் பேரே காங்கிரஸுக்கு மேலே பகுஜன் சமாஜ் பார்ட்டி தான் இருக்கும். அந்த ரெஜிஸ்ட்ரேஷன் எடுத்து பார்த்தீங்கன்னா தொடக்க காலத்தில் அப்படிப்பட்ட ஒரு பெரிய கட்சி, ஒரு மாநிலத்தை ஆண்ட கட்சி, இந்தியாவில் பல முறை பாராளுமன்றத்தில் குரல் எழுப்பிய கட்சி, அந்த கட்சியினுடைய ஒரு தமிழ்நாடை தமிழ்நாட்டினுடைய தலைவரை படுகொலை செய்வதற்குள்ள இப்படி ஒரு செயல் எங்கேயாவது அரங்கேறுமா? அவருக்கு ஏன் பாதுகாப்பு கொடுக்கல? இப்போ நீ
நீங்கள் சொன்ன மாதிரி உ உளவுத்துறை வந்து மூணு தடவை வந்து ரிப்போர்ட் மேலே கொடுத்துருந்துருக்காங்க. இவருக்கு வந்து பிரச்சனை இருக்குது, இவரை கண்காணிச்சுக்கிட்டு இருக்காங்க, பாதுகாப்பு கொடுக்கணும்னு சொல்லியுமே கொடுக்காம இருக்காங்க சார்.
ஏன் கொடு அப்பனா பட்டியல் சமூகத்தில் இருக்கிற ஒரு தலைவர் அவர் செத்து போகணும்னு இவங்க விரும்பினாங்களா? இயற்கையாக அவங்களுக்கு அந்த கேள்வி முறையாக. இப்போ பாஜக தலைவர் திரு annamalai இருக்கார், annamalai இருக்கார், தேசிய கட்சி, அவருக்கு பாதுகாப்பு இருக்கா இல்லையா?
ஆ அவருக்குமே உளவுத்துறை வந்து மேலே ரிப்போர்ட் கொடுத்தங்காட்டி ஜெட் செக்யூரிட்டி பாதுகாப்பு கொடுத்தாங்க.
இருக்கா இல்லையா?
இருக்கு.
அப்போது பகுஜன் சமாஜ் பார்ட்டி தேசிய கட்சி தமிழ்நாட்டில் இருக்கு, இருக்குன்னு தெரியும், அரசுக்கு தெரியும், உளவுத்துறை தெரியும். ஏன் அவருக்கு பாதுகாப்பு போடல? இயற்கையாகவே ஒரு பிஎஸ் ஓடணும், வீட்டு வாசலில் ஒரு போலீஸ் ஏன் போடல? இந்த கேள்வி கேளுங்க பாருங்க. இப்போது முதல்வருடைய மகள் வீட்டில், மருமகன் வீட்டில், எல்லா வீட்லேயும் பாதுகாப்பு அதிகாரிகள் நிற்கத்தானே செய்கிறாங்க. நிலங்கரையில் இல்லைன்னு சொல்ல சொல்லுங்க பார்ப்போம்.
ஆமாங்க, சூர்யா அவர்கள் மும்பை போனாலுமே அவர் வீட்டுக்கு ரெண்டு பேர் பாதுகாப்பு நின்றுக்கிட்டு இருக்காங்க இன்னுமே.
அப்போ அப்போ அப்போது அவர்களுக்கு கொடுக்குற அந்த பாதுகாப்பு மரியாதை ஏன் பட்டியல் சமூகத்தில்? அவர் பொது தலைவர், அது ஒரு ஒரு குறிப்பிட்ட சாதி கட்சி இல்லை, சாதி கட்சி இல்லை, பொது கட்சி, அவர் அனைவருக்குமானவர். அப்போ அவர் வீட்டில் ஏன் பாதுகாப்பு போடலைன்னு நான் கேட்குறேன். நான் இங்கே உளவுத்துறை ரெண்டு முறை கொடுத்துருக்கு, மூன்று முறை கொடுத்துருக்கு, அவர் உயிருக்கு அச்சுறுத்தல் இருக்கு.
அதுக்கு அதுக்குண்டான தீர்வு நீ பாதுகாப்பு போட்டிருந்தா, அவர் கூட ஒரு ஒரு பத்து போலீஸ் போகிற மாதிரி இருந்தா இப்படி ஒரு செயல் நடந்திருக்குமா, அரங்கேறிக்குமா அந்த மண்ணில்? அப்போனா உயிர் வந்து ஆளுக்கு ஏற்ற மாதிரி சட்டம் மாறுதா, ஆளுக்கு ஏற்ற மாதிரி அதிகாரம் தரப்படுதா அப்படின்ற ஒரு இயற்கையான கேள்வி இங்கே எழும்புது. திட்டமிட்டு இறப்பார்னு உளவுத்துறை சொல்லியும் செத்தாலும் பரவாயில்லை இந்த மண்ணில் நாங்கள் பார்த்துக்கிறோன்னு சொல்கிற இந்த ஆணவ அதிகாரம் உங்களுக்கு யார் கொடுத்தது? கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பதினொன்று கணக்கெடுப்பின்படி பட்டியல் சமூகத்தில் குறிப்பாக பறையர், ஆதி திராவிடர், சாம்பவர் பேரில் இருக்கிற இவர்களுடைய மக்கள் தொகை இந்து பறையர்னு சொல்றவங்களே ஒரு கோடி பேருங்க. ஒரு கோடி. கிறித்துவம், இஸ்லாம், பௌத்தம் மாறினவங்கள நான் சொல்லலை, சேர்க்கல. இப்படி ஒரு பெரும்பான்மை சமுதாயத்தில் இருக்கிற ஒரு உள்வாங்கி இருக்கிற அது அவங்களுக்காக போராடுற ஒரு தலைவர் வீட்டில் வந்து ஒரு போலீஸ் பாதுகாப்பு போடலைன்னா இது என்ன, இது கேவலம். அப்போ இவர்களை எங்களை என்னவா நீங்க பார்க்குறீங்கன்னு சொல்லணும்ல. மனுஷனா பாருங்கப்பா. நாய் ஒன்று ஒன்றும் இல்லை. அன்னைக்கு ரோட்டில் ஒருத்தன் ஒரு நாயை கல் எடுத்து அடிச்சிட்ட உடனே அவன் மேலே எவ்வளோ பொதுமக்களே சேர்ந்துக்கிறாங்க. வாயிலா ஜீவனை எப்படி அடிப்பான்னு. மனுஷனை துடிக்க துடிக்க பதற பதற நெஞ்சு பதறுதுங்க. இந்த மண் இன்றைக்கு ஆபத்தான மண்ணாக உலகமே சொல்ல போகுது. ஏன்னா ஒரு காலத்தில் முதல்வர் ஜெயலலிதா அம்மா உயிரோடு இருக்கிற காலத்தில் அமெரிக்காவினுடைய உள்துறை அமைச்சகம் தலை சிறந்த மாநிலம்னு சொல்லப்பட்ட கிலாரி கிளின்டன் சொன்ன மாநிலம் இது. உலகத்திலே இருக்கிற காவல்துறை உயர்ந்த அந்தஸ்தில் தமிழக காவல்துறைக்கு ஒரு மரியாதை இருந்துச்சு. அந்த மரியாதையும் உலகம் முழுக்க போற்றப்படுகின்ற போற்றப்பட்ட இந்த தமிழ்நாட்டில் இருக்கிற இந்த ஆளுமை கேவலமாக இருக்குல்லங்க. நினைச்சா நமக்கே ஒரு மாதிரியா இருக்குல்ல. இந்த மண்ணில் நம்ம வாழறோம்ன்றது அவமானமா இல்லை? என்ன காரணம்னா, இங்கே நல்ல விஷயங்களை தாண்டி கெட்ட விஷயங்கள் நடப்பதற்கு முதல்வர் இல்லம் முதல்வர் இல்லம் துணை நிற்கிது. முதல்வர் இல்லம் துணை நிற்கிது. காவல்துறை கண்ணு காணாம இருக்கு. இதுக்கு ஒரு சின்ன மேற்கோள். இப்போ ஜாஃபர் சாதிக்குன்னு ஒரு போதைப் பொருள் ஆசாமி, அந்த அவரோட இன்றைய அமைச்சர் உதயநிதி மனைவியும் அந்த குடும்பத்தில் அதில் பாதிக்கப்பட்ட அமீர் போன்றவர்கள், இயக்குனர் அமீர் போன்றவங்கெல்லாம் அது சம்மந்தப்பட்டதாக சம்மந்தம் வந்துச்சு. அவங்களெல்லாம் புகைப்படம் எடுத்திருக்காரு.
எப்படி எடுத்தார்? முதல்வர் புகைப்படம் எடுத்திருக்காரு. அப்போ ஒரு போதைப் பொருள் ஆசாமியோட புகைப்படம் எடுத்து அயலக பிரிவான், வெளிநாட்டில் அயலக பிரிவுக்கு ஒரு பொறுப்பாளரான். அப்போ இந்த போதைப் பொருள் இந்த மாநிலம், தமிழக மாநிலம் ஒரு சின்ன துரும்பு கூட இங்கே அசைக்க முடியாது. ஒரு காலத்தில் கடந்த ஆட்சி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற ஆட்சியில் கூட அப்படியே ஒரு அப்படி அப்படி வச்சிருந்தாங்க அந்த மாநிலத்தை. இன்றைக்கு அதிகாரம் ஒரு வீட்டில் இருந்து பிறப்பிக்கப்படுவதால், முதல்வர் குடும்பத்தில் இருப்பவர்கள் அத்தனை பேரும் அதிகாரத்தில் இருப்பதால், இல்லையா, அதிகாரத்தில் இருப்பதால் அந்த காவல்துறைக்கு யார் பேச்சை கேட்டு நடவடிக்கை எடுக்க எடுக்கலாம் அப்படின்ற ஒரு குழப்ப நிலையே இங்கே இருக்கு.
ஆமாம் ஐயா, கரெக்டு தான். ஏன்னா ஃபோனை பார்த்து பேசிகிட்டு இருக்கும்போது கூட யார்கிட்ட பேசுகிறேன்னு தெரியாமல் கூட, ஓ நீங்கள் அம்மாவாவீங்க, உங்கள் புள்ள தான் ஸ்கூலில் படிக்குதா அப்படின்ற அறியாமையில தான் ஸ்டாலின் அவர்கள் இருக்கிறாரு.
இருக்கார்ல. அப்படின்னா என்ன அர்த்தம்? அப்போ முதல்வருக்கு விவரம் தெரியலன்னா, முதல்வருக்கு ஆளுமை இல்லை, ஆளுமை இல்லை, ஆளுமை திறன் இல்லை அப்படின்னா வயது ஆயிடுச்சு, பதவியை ராஜினாமா பண்ணிட்டு போகணும்ல.
ம் எல்லா கட்சி தலைவர்களும் அதை தான் சொல்கிறாங்க, ஸ்டாலின் ரிசைன் பண்ணிட்டு போகணும் அப்படின்னு.
அதுதாங்க, அவர் ஒரு பொம்மையா இருந்து என்ன, யாருக்கு பிரயோஜனம்? குடும்பத்துக்கு பிரயோஜனம் இருக்கு. ஒரு முதல்வர் முதல்வர்னா அவங்க வீட்டுக்கு பாதுகாப்பு இருக்கு, மகள் வீட்டுக்கு பாதுகாப்பு இருக்கும், மருமகனுக்கு பாதுகாப்பு, எல்லாருக்கும் இருக்கும். ஒரே குடும்பத்தில் பாருங்க, இப்போ இவர் ஒரு குடும்பம், முதலமைச்சர் குடும்பம், இவர் முதலமைச்சர், மகன் அமைச்சர், மகன் அமைச்சர், அந்த kanimozhi, அவங்க திருமதி kanimozhi, அவங்க பாராளுமன்ற குழு தலைவர், அந்த தலைவர் அவங்ககிட்ட அதிகாரம், முரசொலி மாறன். இது ஒரு குடும்பத்தில் இவ்வளோ அதிகாரம் அங்கே குவிஞ்சு கிடக்குது இல்லையா?
ம்
இவ்வளோ பேருக்கும் பாதுகாப்பு, இவ்வளோ இவங்களுக்கெல்லாம் முதல்வர் இவ்வளோ, இப்படிப்பட்ட ஒரு சூழல் எந்த மாநிலத்தில் அது நடக்குமாங்க? அப்போ அதிகாரம் என்பது, ஜனநாயகம் என்பது பகிர்ந்து அளிக்கப்பட வேண்டும். அந்த கட்சிக்காக உழைச்சவங்களுக்கு பகிர்ந்து அளிக்கப்பட வேண்டும். இப்போ உதயநிதிக்கு, திரு உதயநிதிக்கு வந்து அமைச்சர் பதவி கொடுக்காத வேற ஒருத்தவங்களுக்கு அமைச்சர் பதவி கொடுத்தா அதிகாரம் பகிர்ந்தளிக்கப்பட்டதாக பொருள் கொள்ளப்படும் இல்லையா? அப்போ தான் முதலமைச்சராக இருந்தாவே அமைச்சர் பதவி தேவையே இல்லை, அப்படிதானே?
ஆமாங்க.
அவரே அனைத்துக்கும் உண்டானவன், எல்லா அமைச்சருக்கும் தலைமை அமைச்சர்.
ம்
அவர் அவர் நினைச்சா எந்த அமைச்சர் ஒன்றாலும் மாற்றலாம், எந்த அமைச்சகத்தில் ஒன்றாலும், எந்த செயல் ஒன்றாலும், எந்த திட்டங்கள் ஒன்றாலும் நிறைவேற்றலாம்,
அதுவும் புதுசாக கூட ஒரு டிபார்ட்மெண்ட், ஏன் விளையாட்டுத்துறை அமைச்சரே புதுசாக உருவாக்கி தானே கொடுத்தாங்க.
பண்ணலாம்.
ஆ
அப்படி இருக்கும்போது ஏன் மகனுக்கு கொடுக்குறாரு? அப்போனா இந்த சொகுசு என்பது ஏழை எளிய மக்களை தொண்டையில் மிதிச்சு இந்த அதிகாரத்தை பெற்றிருக்கிறார்கள் இல்லையா? குறிப்பா பட்டியல் சமுதாயத்தினுடைய ஓட்டுகளை பெற்று இவர்கள் முதல்வராகவும் இன்றைக்கு பாராளுமன்ற உறுப்பினராகவும் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார்கள். இல்லைன்னு மறுக்க முடியுமா? இங்கே இருக்கிற பட்டியல் சமுதாயத்து மக்களுடைய ஓட்டு இல்லை, அதனால் நான் உங்களுக்கு எதுவும் செய்ய மாட்டேன். நீங்கள் ஒன்று பொதுவாக பேசுங்க, நியாயமாக சொல்லுங்கள். ஒரு ஒரு பீத்தண்ணி, நான் மலம்னு சொல்ல மாட்டேன், பீத்தண்ணி, பீ கலந்த தொட்டி தண்ணி குடித்த ஒரு மக்கள் இருக்காங்க, ஒரு சமூகம் இருக்கு, ஒரு ஊர் இருக்கு.
ஆ
முதல்வருக்கு உண்மையிலேயே இனப்பற்று இருந்திருந்தால் அந்த தண்ணி குடிச்சவனும் இந்த மண்ணின் மைந்தர்னு தெரிஞ்சிருந்தா இந்த முதல்வர் போய் பார்த்துருக்கணுமா இல்லையா?
ம்
ஒன்று, கள்ள சாராயம் யாருடைய ஆட்சியில் கிட்டத்தட்ட ஐயாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் டாஸ்மார்க் என்ற பேரில் இந்த மக்களை பிணியாளராக மாற்றி கொண்டிருக்கிற ஒரு நாசக்கார திட்டத்தை அமுல்படுத்திவிட்டு கிட்டத்தட்ட கள்ளக்குறிச்சியில் இவ்வளோ பேரும் மரணம் ஏற்படுத்துறாங்க. ஒரு ஓலம் சாவு, ஒரு பஞ்சத்தில் ஏற்பட்ட ஓலம் இல்லை, ஒரு யுத்தத்தில் ஏற்பட்ட ஓல அழுகுரல் கேட்குதுங்க. அழுகுரல் நேரத்தில் கூட தான் போய் பார்க்க மனமில்லாத ஒரு முதல்வர் எந்த நாட்டிலேயாவது இருக்கணுமா? துடிச்சு போகணுமே. அதே துடிப்பு அண்ணன் எடப்பாடியாருக்கு இருந்துச்சே, அவர் மட்டும் எப்படி போனார் அந்த இடத்துக்கு இல்லையா?
ம்
அவர் மட்டும் அவருக்கு நோய் தொத்துமா? தொத்திடுச்சா போனார். மக்களை நேசிப்பவர்களுக்கு மட்டுமே இந்த எண்ணம் வரும். மக்களை நேசிப்பவர்களுக்கு தான் வரும். இந்த மண்ணை நேசிப்பவர்களுக்கு தான் இந்த மண்ணை பற்றியான ஒரு அன்பு இருக்கணும் இல்லையா? இன்றைக்கு விவசாயம்லாம் நாசமா போச்சு. இன்னைக்கு ஒரு பக்கம் இங்க இவங்க இவங்களுடைய திட்டம் பாருங்க, ஒரு பக்கம் அது விற்பாங்களாம், அடுத்த பக்கம் ஊத சொல்லுவாங்களாம். அப்போனா நான் என்ன நினைச்சேன், பைப்பை வச்சு போலீஸை வச்சு ஊத சொல்றாங்களே, அப்போ குடிக்காதவங்க எத்தனை பேர், அவங்களையும் எப்படி குடிக்க வைக்கலான்னு ஒரு புது திட்டத்தை போடுவதற்காக இந்த ரோட்ல நின்று காவல்துறை மடிக்கு ஊதி சொல்ல சொல்லுதா? அப்படி ஒரு கேள்வி எழுதா இல்லையா? நீ கடை திறந்து வச்சு அவன் குடிக்க தானே செய்வான். குடிச்சிட்டு வந்தவனை போய் ஏன் ஊத சொல்ற நீ? நீ கடையை அந்த திட்டம் யாருடைய திட்டம்? அந்த ஆலைகள், சாராய ஆலைகள் யாருடைய ஆலைகள்? கேள்வி இருக்குல்ல. அப்புறம் நீ குடிச்சிட்டு வித்துட்ட, அவன் குடிச்சிட்டான், அப்புறம் எதுக்கு ஊத சொல்ற? அப்ப யாரெல்லாம் இந்த நாட்டு இந்த மண்ணின் மைந்தர் அத்தனை பேரும், இந்த தமிழகத்தில் வாடுகிற அத்தனை பேரும் குடிகாரர்களாக மாற்றுவதற்காக இந்த அரசு இந்த மாதிரி சோதனை பண்ணுதா? இந்த சோதனை பண்ணல. இப்பொழுது பாரதிய ஜனதா கட்சி கட்சியினுடைய அந்த செயல் திட்டங்கள் இருக்குல்ல, செயல் திட்டம் இன்னைக்கு நிறைய ஆபத்தான திட்டங்கள் இருக்கு பாஜகவினுடைய. இன்னைக்கு என்னை வந்து ஒரு சிம்மு வாங்க சொன்னீங்க, கைபேசி இருக்கு, இலவசம் இலவசம். ரிலையன்ஸில் ரெண்டு செல்லு கொடுத்தான், நான் வாங்கினேன். இப்போ என்ன ஆச்சுன்னா, என்னுடைய உரிமை அத்தனையும் சுதந்திரமாக இருந்த என்னுடைய உரிமை, கேஸா உன்னுடைய செல் நம்பர் அதில் சேரு, ரேஷன் கார்டா உன் செல் நம்பர் இணை, ஆதாரில் உன் செல் நம்பர் இணை, எல்லாத்தையும் சேர்த்தேன். எதுக்கு சேர்த்தேன்? என்னுடைய அடையாளங்கள் அத்தனையும் சேர்த்தேன். இன்றைக்கு அவங்க இன்னைக்கு ரீசார்ஜ் இவ்வளோ பண்ணணும்னு ஒரு திட்டத்தை கொண்டு வராங்க. என்னால் இயலாமையில் நான் இருக்கிற வாழற ஏழை எளிய மக்கள் இப்போ முந்நூறுரூவா மாதம் ரீசார்ஜ் பண்ணணும்னா நான் எங்கே போவேன்? இது நாசகார திட்டமா இல்லையா?
ம்
நான் சுதந்திரமாக தானே இருந்தேன், எனக்கு செல்லே வேணான்னு தானே இருந்தேன், கொடுத்த வாங்கினேன். அதுபோல அதுபோல இந்த அரசு படிக்கிற ஆதி திராவிட நலத்துறை பள்ளிகளை அத்தனையும் ஒண்ணுமில்லாத பண்ணிட்டு ஒரு அது அதெல்லாம் போராடி பெற்றது, போராடி பெற்றது. ஆதி திராவிட நலத்துறை பள்ளிகள் எம் சி ராஜா, தாத்தா ரெட்டைமலை சீனிவாசன் போன்றவங்கெல்லாம் போராடி பெற்றது. சும்மா கிடைக்கல. ஆதி திராவிட தனி ஆதி திராவிட நலத்துறை த பள்ளியெல்லாம் தனியாக சும்மா கிடைக்கலங்க, அப்படி போராட பெற்றது. அதை இன்னைக்கு வந்து சர்வசாதாரணமாக ஆக்கிறது. அதுபோல இந்த அரசு என்பது நாசத்தையே பண்ற நிலையிலேயே இவர்கள் வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த மக்கள் கையேந்தி நிலையிலேயே வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இவங்க ஒரு ஒரு தேர்தலையும் காசு கொடுத்து ஓட்டு வாங்கலான்னு இந்த ஒரு சிந்தனையில் இவர்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள்.
நேற்றுக்கு இது மாதிரி தான் விக்கிரவாண்டியில் வந்து கேள்வி எழுப்பும்போது கல் எடுத்து அடிக்க வந்துட்டாங்க நாம் தமிழர் கட்சியை.
ம் அதுதாங்க இவங்க கொடுப்பாங்க.
பெரிய பிரச்சனையாகி போச்சுங்க நேற்றுக்கு.
இங்கே இங்கே ஒரு ஒரு சிஸ்டமே மாறி போயிருக்கு. தேர்தல் என்பது தேர்தல் ஆணையம் இப்போ நடக்கிற இந்த விக்கிரவாண்டி தேர்தலில் என்னென்ன பண்ணுறாங்களோ தேர்தல் ஆணையத்துக்கு தெரியுமா தெரியாதா? அப்போ சுதந்திரமாக நேர்மையாக செயல்பட்டு கொண்டிருக்கிறதா சொல்லிக் கொள்கின்ற தேர்தல் ஆணையம் என்ன செய்து கொண்டிருக்கிறது? அப்போ தேர்தல் ஆணையத்தின் மீதே எனக்கு நம்பிக்கை இல்லை என்றால் இவர்கள் செய்கின்ற தவறுகளை தட்டி கேட்க முடியவில்லை என்று சொன்னால் யார் தட்டி கேட்பாங்க? யார் தட்டி கேட்பா? இன்றைக்கு இந்த சமூகத்தில் உண்மையிலேயே ஒரு தமிழனா சொல்றேன், இன்றைக்கு மலடாகி போகிறார்கள் ஆண்களும் பெண்களும். காரணம், குடிக்கிற தண்ணியிலிருந்து எல்லாமே நஞ்சு உண்டோம். ஒரு காலத்தில் தமிழ் மண் என்பது சித்தர்களால் தேர்வு செய்யப்பட்ட மண், அது தெரியுமா? பதினெட்டு சித்தர்களும் வாழ்ந்த மண் தமிழ் மண். இன்றைக்கு யாருமே வாழ முடியாத மண்ணாக மாறி போயிருக்கிறது. காரணம் இந்த திராவிட மாடல் அரசு. இவர்கள் தான் திட்டமிட்டே பண்ணார்கள். ஒன்று சொல்றேங்க, ஈழத்தமிழர்கள் அந்த காலத்தில் அப்பெல்லாம் சாதாரணமாக வாழ்வாங்க, எங்கே வேணாலும் வாழ்வாங்க. இதை திட்டமிட்டு இடைமறிச்சு முகாம், சிறப்பு முகாம்னு சிறையில் அடித்தது மறைந்த கருணாநிதி அவர்கள். அப்போ இனத்திற்கு துரோகம் செய்து கொண்டே செய்து கொண்டே இவர் நல்லது செய்வது போல் நடிக்கிறது தான் இவருடைய வேலை.
ம் இதை கூட பொறுக்க முடியாமல் திருமாவளவன்களே வெளியே வந்து சொல்லியிருக்காரு, இந்த மாதிரி பட்டியலின தலைவர் நிறைய பேர் கொல்லப்பட கொல்லப்படப்படுறாங்க, அதனால் வந்து இதுக்கு மேலே இதை நீங்கள் தடுக்கல அப்படின்னா திமுக அரசுக்கு மிகப்பெரிய அவலமாகி போயிடும். அதுவும் இல்லாமல் எட்டு பேர் அரெஸ்ட் ஆயிருக்காங்க, அந்த எட்டு பேருமே கொலையாளிகள் இல்லை, கொலை செய்யப்பட்டவர்களை பிடிக்க வேண்டும்னு திருமாவளவன் வெளியே வந்து பேசுகிற அளவுக்கு ஆயிடுச்சுங்க.
ஆமாங்க, இவங்க என்ன செய்வாங்கன்னா, இப்போ கருணாபுரம், கள்ளக்குறிச்சி, இந்த கண்ணுக்குட்டின்னு சொல்கிறாங்கல்ல கோவிந்தராஜ், அவங்க வீட்டை பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு குடிசை.
ஆ
அவன் எங்கோ காசனவன் இல்லை, அவன் காசலை எவனோ காசனான், அவனும் விட்டுட்டான். இவன் ஒரு அஞ்சு ரூபா பத்து ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்து வித்தான். இப்போ அவனையும் அவன் மனைவியும் குற்றவாளி ஆக்கி வச்சிருக்காங்க.
ஆ
அவன் என்னடா பெருசாக இவ்வளோ ஆண்டு காலம் சாராயம் விற்று பெரிய கோடீஸ்வரனா இருப்பான்னு பார்த்தா அஞ்சுக்கும் பத்துக்கும் அன்றாடம் காட்சியாக வாழ்ந்து கொண்டிருக்கிறான். அவன் மீது இன்றைக்கு வழக்கு, வித்தவன் மீது இல்லை. யார் உண்மையிலேயே அதில் திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள் சம்பந்தப்பட்டிருக்கார்கள், அவர் மீது காவல்துறை எந்த ஒரு செயலும் செய்யவில்லை, இல்லையா? செய்யலை. அதே போல மூடி மறைப்பதற்கு ஒரு செயலை, இப்போ எட்டு பேர் பிடிச்சிட்டாங்க, எட்டு பேர் மேலே வழக்கு போட்டோம், இவங்க தான் குற்றவாளிங்கன்னு எப்படியாவது சொல்லி ஒத்துக்க வச்சுட்டு உண்மையான குற்றவாளி இருக்காங்க பாருங்க, அவனை காப்பாற்றுற வேலையை இன்று இல்லை அன்றே திராவிட மாடல் செஞ்சிருக்கு.
ஆ திருமாவளவன் வெளியே சொல்ல முடியாமல் குமுற மாதிரி சைலண்டாக கூட்டணினால மெல்லமாக சொல்லிட்டு போறாருங்க.
கூட்டணியில் இருக்கார், வேற என்னங்க பண்றது?
அதே மாதிரி பிக் பாஸ்ல அனிதா மற்ற நிறைய பேர் வந்து சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க, இந்த மாதிரி வந்து சென்னை வந்து ரொம்ப பதட்டமான சூழ்நிலையில் இருக்குது, சட்டம்.
இல்லை, இது வாழ தகுதியற்ற நகரமாக மாறிக்கொண்டிருக்கிறது.
ம்
நீ இதுக்கு இதுக்கெல்லாம் மூல காரணம் போதைப் பொருள். போதை எல்லாம் கிடைக்குது. ரெண்டாயிரம் கோடி சாப்பாடு சாதிக்கு மேல வழக்கு, ரெண்டாயிரம் கோடி. உலகத்தில் எங்கேயாவது இவ்வளோ போதைப் பொருள்? அன்னைக்கு புதுக்கோட்டையில் நூத்தி பத்து கோடி, இருநூறு கோடி, ஐம்பது கோடி கஞ்சா, ஒரு டன் கஞ்சா பிடிக்கிறாங்க. எங்க இந்த காவல்துறைக்கு தெரியுமா தெரியாதா? இது இங்க இங்க எடுத்துட்டு வர முடியாதுன்னு தெரிஞ்சா ஒன்றும் இல்லை.
தெரியும்.
ஒரு ஒரு சைவ ஹோட்டல்னு வச்சுக்க, சைவ ஹோட்டலில் அசைவம் சாப்பிட முடியாதுன்னு ஒரு எல்லாருக்கும் மனதளவுலேயே தெரியும் தெரியும். சைவ ஹோட்டலில் யாராவது அசைவம் எடுத்துகிட்டு வந்து சாப்பிட முடியுமா? சாப்பிட முடியாது.
ம்
இங்கே போதைப் பொருள் இங்கே கொண்டு வர முடியாதுன்னு அவன் தெரிஞ்சிருந்தா அவன் ஏன் பல கோடிகளை இங்கே வந்து எடுத்துகிட்டு வரான்? அப்போ இங்கே சாப்பிட்லாம் அப்படின்ற மாதிரி இங்கே கொண்டு வரலாம், இங்கேருந்து உலகம் முழுக்க நம்ம வந்து பண்ணலாம் அப்படின்ற. எப்போ இதெல்லாம் வந்துச்சு? என்றைக்கு திராவிட மாடல் முதல்வர் திரு முத்துவேல் கருணாநிதி அவர்களுடைய ஸ்டாலின் அவர்கள் முதல்வராக பதவியேற்றாரோ அன்னிலிருந்து இன்னைக்கு இந்த நடமாட்டம் இருக்கு. இந்த போதைப் பொருள் யாரையும் விடலை, எந்த வயசும் விடலை.
படிக்கிற பசங்க உடலை வெட்டுப்படுறாங்க, குடிச்சிட்டு போதையில் வெட்டுப்படுறான். இன்றைக்கு ஆண்களும் பெண்களும் சரிசமமாக குடிக்கிறான். இதனால தனியார் மருத்துவமனைகள் பெருகி கொண்டிருக்கு இல்லையா? கல்லீரல் செயல் இழப்பு தனியாக பார்க்க வேண்டியிருக்கு, கண் பார்வை பறிப்பு தனியாக போக வேண்டியிருக்கு. அப்போ யாரை வளமாக்குறதுக்கு இந்த நாசகார திட்டம்? இன்றைக்கு வந்து நான் மது விலக்கு முதல் கையெழுத்து போடணும், முதல் கையெழுத்து போடுவேன், நீங்கள் எனக்கு ஓட்டு போடுங்கன்னு கேட்டார முதல்வர். பேனா வாங்குறதுக்கு காசு இல்லைன்னா அன்றைக்கே நான் சொன்னேன், பல சேனல் சொல்கிறேன், பேனா வாங்க காசு இல்லைன்னா நான் வாங்கி தரேன், கையெழுத்தை போடுங்கப்பா. முதல் கையெழுத்து, கடைசி கையெழுத்தாவது மது விலக்கு அப்படின்னு ஒரு ஒரு கையெழுத்தை போடு. அன்னைக்கு இது இது கூட பரவாயில்லைங்க. அந்த அவங்க திரு உதயநிதி பேசுகிறாரு, எங்கள் தாத்தா மது விலக்குன்னு சொன்னார, நீங்கள் ஓட்டு போட்டீங்களா?
ஆ, நீங்கள் ஓட்டு போட்டீங்களா?
ஏன்னா ஓட்டு போடாதவங்க நீங்கள் வந்து அதிகாரத்தில் இருக்கிறீங்க.
இப்போ தான் ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்சாச்சு, அப்புறம் ஏன் போட மாட்டேங்கிறீங்க?
இப்போ அந்த கேள்விக்கு பிறகு நாற்பதுக்கு நாற்பது வந்திருக்க, அப்போ ஓட்டு போட்டிருக்காங்கன்னு தெரியும்.
ஆ,
ஓட்டு போடலைன்னா உங்களுக்கு வந்து இந்த பதவி கிடைச்சிருக்குமா? ஓட்டு போட்டதுனால தானே நீங்கள் வந்து அமைச்சர் ஆயிருக்கீங்க இல்லையா?
ம்.
அப்போ ஓட்டு போட்ட மக்களுக்குரிய உங்களுடைய பதில், அப்போ ஓட்டு போடலைன்னா நாசகார திட்டத்தை கொண்டு வந்துடுவீங்களா? இதெல்லாம் பைத்தியகாரத்தனமான அரசு மத்தியில் நாமெல்லாம் வாழ்ந்து கொண்டிருக்கிற நினைச்சா உண்மையிலே கவலைத்தான.
இப்போ எல்லா கட்சி தலைவர்களுமே வந்து இப்போ இரங்கல் தெரிவிச்சிட்டு இருக்காங்க, ஓகேங்களா? அடுத்த கட்ட நடவடிக்கையாக மாயாவதி அவர்கள் நாளைக்கு இங்கே வரணும்னு வேற சொல்லியிருக்கிறாங்க, ஓகேங்களா? இப்போ எந்த மாதிரி மாற்றங்கள் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு?
இல்லை, இந்த திராவிட மாடல் அரசு முழு பூசணிக்காவில் சோத்துல மறை மறைக்கிற மாதிரி தான். இவங்க எல்லா தப்பும் நடந்தாலும் இவர்கள் ஆட்களே செய்தாலும் அதை வந்து மூடி மறைச்சி யார் மேலேயோ சேற்றை வாழி பூசுவதும் பழியை தூக்கி போடுவாங்க. உண்மையிலேயே திரு armstrong அவர்கள் நான் பழகியிருக்கேன் நான் பழகியிருக்கேன் அவர் உண்மையிலேயே மிக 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 சமமாக பார்க்குற மனிதர்களை மனிதனாக பார்க்குற ஒரு மனித நேயம் உள்ளவர் அவர்.
ம்.
இப்போ நான் பேசுகிற மாதிரி சாதி உணர்வெல்லாம் அவர் பேச மாட்டார்.
ஆமாங்க, பழைய வீடியோ கூட இப்போ ஒன்று வைரல் ஆகிட்டு இருக்கு. பாமகவும் பட்டியலின சமூகங்களும் சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க, அந்த மாதிரி நிறைய விஷயம் பண்ணிட்டாங்க, ஆனால் உண்மையாக குரல் கொடுக்குறவங்க ராமதாஸ் அவர்கள் தான் அப்படின்ற ஒரு வீடியோ கூட வைரல் ஆகிட்டு இருக்கு.
அவர் அவர் அந்த அளவுக்கு பேசுகிறாருன்னா அந்த அளவுக்கு புரிதலும் அந்த அளவுக்கு புரிதலும் மனப்பக்குவமும் இருந்ததுனால தானே அந்த மாதிரி வார்த்தை வரும்.
ம்.
இப்போ நான் பேசுவேன் நான் பேசுவேன் நான் இப்போ இன்றைக்கு பட்டியல் சமூகத்தில் குறிப்பாக பறையருடைய வரலாறு நான் எடுத்து பேசுவேன். ஆனால் மற்றவங்களுக்கு அது தப்பாக தெரியும். ஆனால் என்னுடைய கடமை, எனக்கு இங்கே இந்த முதுகுடி தமிழர்களுடைய வரலாற்றை மீட்க வேண்டிய கடமை இருக்குது, அதனால் நான் பேசுகிறேன். ஆனால் அவர் அப்படிப்பட்டவர் இல்லை, அப்படிப்பட்டவர் இல்லை. நான் யாருக்கு வேணாலும் எதிராக பேசுவேன், அவர் பேசவும் மாட்டார். ஒரு கவுன்சிலர் இருந்தவர், ஒரு வழக்கறிஞர், அவர் மேலே வந்து மோ கட்ட பஞ்சாயத்து பண்ணிட்டாராம். யாருக்கு கட்ட பஞ்சாயத்து பண்ணார்?
பல வழக்குகள் அவர்கள் மேலே திமுக ஆட்சியில தொடுக்கப்பட்டது.
என்ன வழக்கு? ஒரு வழக்கறிஞர் மேலே என்ன வழக்கு இருந்தது?
ஆ,
என்ன வழக்கு இருந்துச்சு சொல்லுங்க. ஏங்க, இந்த திமுகவினுடைய ஐடி விங்குன்னு ஒரு ஒரு கூட்டம் இயங்குதுங்க.
இது அப்பட்டமாக எல்லா விஷயத்துக்கும் சப்பக்கட்டு கட்டுறது. இப்போ ஆர்எஸ் பாரதி நாயின்னு பேசிட்டாரு, அதுக்கு ஒரு இல்லை அந்த அர்த்தத்தில் பேசல, அவர் வேற அர்த்தம்.
ஆ
இவனே ஒரு ஒரு இல்லாததை அவர் சொன்னதையே நியாயப்படுத்துகிற ஒரு வேலையை இந்த IT wing பண்ணுது. அதை நிறுத்தணும். ஏன்னா இது ஒரு காலத்தில், இது ஒரு சென்னை நகர் ஒரு காலத்தினுடைய பழைய பேர் பெரும்பரச்சேரி.
பெரும்பரச்சேரி.
ஒரு காலத்தில் இந்த சென்னை நகரினுடைய முதல் பெயர்.
ம்
இங்குதான் வெள்ளைக்காரர்கள் பறையர் ரெஜிமெண்ட்டுன்னு ஒரு படை வச்சிருந்த இடம். நீங்கள் இப்போ ஆங்கில கிழக்கிந்தியன் கம்பெனி வந்த பிறகு அடங்க மறுத்தவர்கள் இங்கே இப்படிப்பட்ட செயல் இப்படியெல்லாம் படையெல்லாம் இருந்துச்சு. இன்றைக்கு அந்த மக்களை தாழ்ந்தவர்களாகவும் தாழ்த்தப்பட்டவர்களாக மாற்றினது திராவிட மாடல் அரசு.
ம் அதான் பொன்மொழி கேட்குறாங்களே, ஏம்மா நீ ஓசி தானே எஸ்சி தானம்மா அப்படின்னே கேட்குற அளவுக்கு கொண்டு வந்து விட்டாங்க.
ம் அப்போது அவங்க மனசில் சாதி இருக்குல்ல.
ம்
அன்னைக்கு அதை விட துரைமுருகன் அன்னைக்கு பேசுகிறாருங்க. அவங்களுக்கு என்ன, காலையில் டிஃபனை கொடுத்துட்டு மத்தியானம்னா அப்புறம் இனப்பெருக்கம் செய்கிறது தான் அவங்களுக்கு வேலைன்னு. இது இந்த மாதிரி ஒரு கொச்சை ஆன ஒரு விஷயங்களை ஒரு அமைச்சர் பேச எப்படி முடியுதுங்க?
ம்
நீ கொண்டு வந்த திட்டமா மதிய உணவு திட்டம்? இல்லை இல்லை, யாருதோ இல்லை. இன்றைக்கு அம்மா உணவகங்கள்லாம் எங்கே போச்சு? இல்லை இல்லை, ஏழை எளிய மக்கள் உலகம் பாராட்டிய ஒரு திட்டம் அம்மா உணவு திட்டம். உலகமே பல மாநிலங்களில் இது மேற்கோளாக எடுத்துக்கிட்டாங்க. பரவாயில்ல, குறைந்த விலையில் அம்மா உணவு. இன்றைக்கு அதெல்லாம் இவங்க வந்து நாசப்படுத்தி அப்புறம் அந்த ஒரு பேரை அழிப்பதற்கு இந்த இது இந்த வேலையை தான் இவங்க பார்க்குறாங்க. எது எதெல்லாம் நல்ல திட்டமோ அதெல்லாம் செயல்படுத்த கூடாதது. இப்போ நீங்கள் சிஸ்டம் கொடுத்தாங்க, கம்ப்யூட்டர் கொடுத்தாங்க அதிமுக ஆட்சியில். இப்போ அந்த லேப்டாப்பு கொடுத்தாங்கல்ல, அந்த லேப்டாப்பு இவங்க கொடுக்கல.
ம் நிறுத்திட்டார்.
ஏன்னா படிச்சுட்டு வந்துட்டா படிச்சுட்டு வந்துட்டா நமக்கு நம்ம சொல்கிற பொய்யை இவங்க கண்டுபிடிச்சிருவாங்களே, நமக்கு ஓட்டு போட மாட்டாங்களே அப்படின்ற எண்ணத்தினால படிக்க விடாது பண்ணுற இல்லையா? தொலை தூரம் போயிட்டு படிக்கிற மாணவர்களுக்கு மிதிவண்டி கொடுத்துச்சு அதிமுக அரசு. அது என்னாச்சு? அந்த திட்டம் என்ன ஆச்சு? இவங்க திட்டம் எல்லாம் மாநகர பேருந்துன்ற பேரில் ஓட்ட உடைச்சல் பேர் இருக்குல்ல, படிக்கட்டிலிருந்து உழுந்து சாவுறது, இடையிலே ஒரு பள்ளம் இருக்கிறது, அதுதான் இந்த அரசு.
ப சிதம்பரம் கூட நீங்கள் கொடுக்குற சைக்கிள்லாம் தரமாக இல்லை, என்ன சைக்கிள் கொடுத்துக்கிட்டு இருக்கீங்கன்னு அவங்க கூட்டணியாக இருக்கக்கூடிய congress தலைவர் அவரே சொல்கிறாரு. அந்த அளவுக்கு தான் இருக்குன்னு வைங்களேன்.
இல்லைங்க, எல்லாருக்கும் இந்த அரசு பண்ணுற இந்த விஷயம் எல்லாருக்கும் எல்லா கட்சிக்கும் முரண்பாடு இருக்கு. ஏன்னா congress எல்லாம் வந்து இன்றைக்கு வெளிப்படையாக இவங்களோடு இருந்தால் நம்ம பேரும் சேர்த்துக்கிடும் அப்படின்ற நிலைக்கு congress வந்திருக்கு.
ம் தள்ளப்பட்டுருச்சு. அதனால செல்வ பெருந்தகை வந்து எத்தனை நாள் தான் அடிமையாகவே இருக்கிறது திமுகவுக்கு.
இதை சொல்றாரு. அப்போனா நாங்கள் கூட்டணியில் இருக்கிறீங்க, நாங்கள் எது செஞ்சாலும் நீங்கள் பொறுத்துட்டு போங்கன்னு அது எத்தனை காலம் பொறுப்பாங்க? அவர் தோழர் செல்வ பெருந்தகை பேசுகிற மாதிரி தானே தோழர் திருமாவளவனும் பேசுகிறாரு. இன்றைக்கு எல்லாம் அதே நிலைக்கு வந்துட்டாங்க. எழுதி வச்சுங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இதெல்லாம் அவங்க மூட்டை கட்டிட்டு போயிடுவாங்க. நம்ம தான் இந்த மண்ணில் வாழ்வோம். அவங்க எத்தனையோ கோடி வச்சுருக்காங்க உலகம் முழுக்க, இல்லையா? அவங்க இங்கேருந்து எந்த நாட்டில் வேணாலும் குடியுரிமை பெற்று வாழ்ந்துருவாங்க. நமக்கு தான் போக நாடு இல்லை. இடத்தில் போனால் அடித்தான், பர்மாவில் அடித்தான். திக்கற்ற சமூகமாக இன்றைக்கு தமிழ்நாட்டில் வாழற மக்கள் வாழ போகிறாங்க. எதிர்காலம் இந்த மண் பாலைவனமாக மாறப்போகுது. அதுக்குத்தான் இந்த முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் எங்கே அணை கட்டினாலும் தடுக்காத இருக்கார்.
ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் விக்கிரவாண்டி தேர்தலில் எதிரொலிக்கும்னு நினைக்கிறீங்களா? ஏன்னா ஒரு பக்கம் கள்ளச்சாராயில் அறுபத்தஞ்சு பேர்
எதுவும் எதுவும் ஒலிக்காது, எதுவும் இந்த மக்களுக்கு போய் சென்றது.
மறுபடியும் திமுக தான் ஜெயிக்குன்றீங்க.
ஏன்னா அது பாமக தலைவர் ஏற்கனவே சொல்லியிருக்காரு, இப்போ இல்லை, இடைத்தேர்தல் என்பது யார் ஆளுங்கட்சியோ அவங்களுக்கு சாதகமாக இருக்கணும், ஆ நடத்தாமே போகணும்.
ஆ இதுக்கு எதுக்கு இடைத்தேர்தல் நடத்தணும், நடத்தாமையே விட்டுறலாமேனே சொல்கிறாரு.
அப்படி சொன்னவர் தான் இப்போ வேட்பாளராக போட்டிருக்காரு.
ஆ வேட்பாளரை போட்டு
அதான் இப்படித்தானே முரண்பாடானவர்கள், முரண்பாடான பேச்சு பேசுகிறவங்களாம் இன்னைக்கு களத்தில் நிற்கிறார்கள். உண்மையிலேயே அவர்கள் எதை கொடுத்தாவது ஓட்டை வாங்கிடணும். தெரியல, ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் எவ்வளோ அட்டுழியம் பண்ணி ஜெயிச்சாங்கன்னு தெரியல.
ஆ
இது ஒரு சாபக்கேடு இந்த மண்ணில். வேறு மாநிலத்திலலாம் தோற்று போவோம், முதலமைச்சரே தோற்றுருக்கார். எனக்கு தெரிஞ்ச ஜார்க்கண்ட் முதலமைச்சர் திரு சிபுசோரன் அவர்களே ஒரு முறை சட்டமன்ற தேர்தலில் தோற்று போனார், முதலமைச்சராக இருக்கும்போது தோற்றுருக்காங்க. ஆனால் இங்கே நடக்காது. இவங்களுக்கு இந்த இந்த வேலையை அவங்களுக்கு சரியாக தெரியும், பூத்து வேலை சரியாக தெரியும். பாஜகலாம் போனது பூத்து வேலை அவங்களுக்கு தெரியாது. இங்கே இது வேற அரசியல், அண்டை மாநிலம் மாதிரி இது இல்லை. இங்கே எந்த கட்சிக்கு பூத்தில் உட்கார்ற ஆட்கள் சரியான நபர்களை பொறுப்பாளர்களை வச்சிருக்கிறாங்களோ அந்த கட்சி உண்மையிலே ஜெயிச்சிடும்.
ஓகேங்க. இந்த மாதிரி பல கேள்விகளுக்கு பதிலளித்ததுக்கு மிக்க நன்றி ஐயா. மற்றொரு நேர்காணலில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.